இப்படி பல கல்யாண ராமன் நினைக்கிறேன் அந்த ஆள் பேர், அந்த ஆள் பயங்கரமான சங்கி. ஸோ ஜட்ஜ் வந்து இன்னும் ரெண்டு பெண் நீதிபதிகள் ரெண்டு பேர் பேர் போட்டிருந்தது. எல்லாருமே ஹிந்து நீதிபதிகள் தான். ஆனா அவங்க எல்லாருமே ஹிந்து மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு நீதிபதிகளா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. சுவாமிநாதன் வந்து சனாதன அடிமை. அவர் ஒரு நீதிபதிங்கிறத விட அவர் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிற இதெல்லாம் கேளுங்க. அவர் வந்து சனாதன அடிமையா தான் பேசியிருக்காரு. அவர் வந்து ஆளுநர் RN Ravi, வருங்கால RN ரவியோட நிகழ்கால பிம்பம் தான் அந்த GR சுவாமிநாதனா இருக்காரு. இவர் வந்து இன் ஃபியூச்சர்ல வந்து ஏதோ ஒரு மாநிலத்துக்கு இப்படிப்பட்ட பிஜேபியோடைய ஆளுநரா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த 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 ஆள் இருக்கிறாருல, இவங்க ஆளுநர்கள் எல்லாருமே இந்திய அரசியலமைப்புப்படி கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஆனா இவங்க எங்கேயுமே கான்ஸ்டிடியூஷனல் பாடியா இயங்குறதே கிடையாது. இவங்க எல்லாமே சங்கிகளா தான் பிஜேபி வந்ததுக்கு அப்புறமா இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கைபர் போலன் கணவாய் வழியா வந்து இந்த குரூப்பு கிட்ட இந்தியா வந்து